அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு Astro Mind Therapy அன்புள்ளங்கள் மற்றும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அத்துணை அன்புள்ளங்களுக்கும் இந்த வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அவங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் நினைத்ததற்கு அதிகமாக நன்மையாக, லாபமாக, வெற்றியாக, புகழாக, மரியாதையாக கிடைக்க அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்கள் அனைவருக்கும், என்னையும் சேர்த்து கொண்டு நம் அனைவருக்கும் அந்த எல்லாம் வல்ல ப பரம்பொருள் அருள் புரியட்டும்னு என்று அந்த கடவுளை வாழ்த்தி உங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்களை சொல்கிறேன். இப்போ இந்த புத்தாண்டு பலன்களை எடுக்கிறப்ப மேஜர் கோள்கள் என்ன மாதிரி இருக்குது, பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கான்னு. மேஜர் கோள்கள் அப்படின்னு எடுத்துட்டா வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் அவர் நன்மை செய்யும் இடங்கள்ல இருக்காரா? அடுத்து ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கக்கூடிய அந்த ராகு கேது, அந்த இரண்டு கோள்களும் ஏதாவது ஒன்று ஃபேவரபுளான பிளேஸில் இருக்கா உங்கள் லக்னம் ராசிக்கு அப்படிங்கிறத பொறுத்தும், அண்டு கடைசியாக இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை, சுமாராக இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகக்கூடிய சனி பகவான், அந்த சனி பகவான் அவங்க லக்னம் ராசிக்கு நல்ல ஒரு ஃபேவரபுளான பிளேஸில் இருக்காங்கிறதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து அந்த என்னமா எந்த எவ்வளவு எந்த சதவீதத்துக்கு சதவீதமே நான் கொடுத்துட போகிறேன் ஒவ்வொரு ராசிக்கும் எத்தனை சதவீதம் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு பா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு பெயர்ச்சி அடைகிறார். ரிஷப குருவிலிருந்து மிதுன குருவாக மாறுகிறார். இது திருக்கணிதப்படி இந்த குரு பயிற்சி பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போ அதுலேருந்து வேற ஒரு பலன்கள் இருக்கும். ஆக இந்த ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்லக்கூடிய பலன்கள் அது அது கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும், அப்புறம் அன்ஃபேவரபுளாக மாறும். இல்லாட்டி அன்ஃபேவரபுளாக இருக்கும், ஃபேவரபுளாக மாறும். சில பேருக்கு அன்ஃபேவரபுளாகவே கண்டினியூ ஆகும். அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை பொறுத்து தான் இப்போ இந்த நாலரை மாதங்களுக்கு என்ன பலன்கள், அடுத்து ஐந்தாவது மாதத்திற்கு பிறகு என்ன பலன்கள், இது எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி தான் உங்களுக்கு சதவீதம் கொடுத்துருப்பேன். அஞ்சு மாதம் வரைக்கும் எண்பது சதவீதம் நற்பலன்கள் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறையும். அது ரெண்டுத்தையும் ஆவரேஜ் பண்ணி தான் உங்களுக்கு பர்சன்டேஜ்னு கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டு எப்படி இருக்கும், அதற்கேற்றபடி எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இந்த மந்த்லி ப்ரெடிக்ஷன்லாம் பார்த்து நம்ம விழிப்புணர்வோடு கடக்கணும்னு ஒரு டிசைட் பண்ணிட முடியும். அண்டு ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ ஐந்தாவது மாதம் மே மாதத்திலேயே பதினஞ்சாம் தேதி குரு பெயர்ச்சி, பத்தொம்போதாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராகுவாக இருந்தவர் அப்படியே ரிவர்ஸில் வருவார், கும்ப ராகுவாக மாறுகிறார். அண்டு கன்னி கேதுவாக இருந்தவர் சிம்ம கேதுவாக மாறுகிறார். ஸோ இது ஃபேவரபுளாக இருக்கா இல்லையாங்கிறத பொறுத்து தான் எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி, அதாவது ஒரு படத்தில் வர்ற வசனம் போல் கூட்டி கழித்து ஒரு ஆவரேஜ் பண்ணியிருப்பேன். அது அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்குற மாதிரி அந்த பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு அடுத்து சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றே சனி பயிற்சி நடந்துருது. அதாவது கும்ப சனியிலிருந்து மீன சனியாக மாறுகிறார். ஸோ மூணாவது மாதம் சனி பயிற்சி முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஐந்தாவது மாதம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. ஸோ ஐந்தாவது மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா இந்த மூணு கோள்களும் இடப்பெயர்ச்சி ஆகிறது. அப்புறம் அந்த ஐந்தாவது மாதத்துக்கு இல்லை என்ன பர்சன்டேஜோ அதே மாதிரி நாலரை மாதம், இந்த நாலரை மாதத்துல என்ன இருக்கோ அதை கன்சால்டேட் பண்ணி தான் நான் கொடுத்துருப்பேன். இந்த பலன்கள் அப்படி பார்த்துக்கணும். அதனால தான் இன்ட்ரோடக்ஷன்லேயே இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சிக்கான தேதியை கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மாற்றி அந்த பலன்களை பார்த்துக்கணும். இப்போ ஒவ்வொரு இதுக்கும் நான் அந்த பர்சன்டேஜ் சொல்கிறத கன்சால்டேட் பண்ணியிருக்கேங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இது பிற்பகுதியில் நடக்கிறது முற்பகுதியில் நடக்கிறதுன்னு கிடையாது, ரெண்டுத்தையும் சேர்த்து. ஏன்னா வருட பலன்கள்ங்கிறப்ப அப்படி தான் கொடுத்துருப்பேன்.
இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல நடக்கிறதுக்கு ஏற்கனவே இருக்கிறதுக்கு எப்படி மாற்றங்கள் வருங்கிறத பார்ப்போம். இப்போது விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போது அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது வெற்றிக்கான தெளிவான ஆண்டு. எஸ், நிறைய வெற்றிகள் கிடைக்கும். ஸோ வெற்றிகளுக்கான தெளிவான ஆண்டு அப்படிங்கிற அறிவுறுத்தலை கொடுக்குறேன். இந்த அறிவுறுத்தல்லேருந்தே புரிஞ்சிக்கலாம், பெரிய அளவுக்கு நினைத்து பார்க்க முடியாத நல்ல வெற்றிகளை இந்த ஆண்டு விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் பார்க்க போகிறாங்க. தன்னையே உணர போகிறாங்க. நல்ல மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. ஏன் ஏன் இதை மாதிரி அவங்களுக்கான அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கான அந்த சதவீதம் என்பது எத்தனை சதவீதம் சிறப்பான பலன்கள், நன்மையான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது இவங்களுக்கு விருச்சிக லக்னத்துக்கு ஐம்பது சதவீதம் கொடுக்குறேன். ஸோ ஐம்பது சதவீதம்ங்கிறது ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற மாதிரி வருது. நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளணும், அப்போ தான் எல்லாமே மாறும். நீங்கள் மாறலைன்னா மாறாது. இதுக்கு நிறைய ஆல் டைம் வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் அந்த ஆல் டைம் வீடியோ ஒன்று ரெண்டாவது அப்பப்போ ஃப்ரீயாக இருக்கிறப்ப பார்த்து, ஏற்கனவே பார்த்ததா இருந்தாலும் திரும்ப பார்த்து உங்கள்கிட்ட அந்த ஒரு மாற்றத்தை உருவாக்கிக்கிட்டீங்கன்னா நிறைய அன்புள்ளங்கள் கமெண்ட்டும் போடுறாங்க. விருச்சிக அன்புள்ளங்கள் என்கிட்ட கன்சல்டிங் வர்றவங்களும் ரொம்ப ஹைலி பாசிட்டிவாக, நான் இத்தனைக்கும் அந்த வீடியோவில் கண்டபடி திட்டியிருப்பேன், இருந்தாலும் அன்பாக நீங்கள் சொல்கிறது கரெக்டு, நான் கொஞ்சம் மாற்றினதும் என் வாழ்க்கையில் நல்ல வெற்றிகள், என்னுடைய வாழ்க்கையே மாறிடுச்சு, ஒரு திருப்தியாக இருக்குது, நாலு பேர் அன்பாக இருக்காங்க, நான் அது தெரியாமல் சுயநலமாக என அப்படியே சேஃப்டி ப்ளே அப்படின்ட்டு நான் வந்து என்னை என் தன்னை மட்டுமே நினைத்து மற்றவங்க உணர்வுகளை மதிக்காமல், ஈவன் தன் தாய் தந்தையர்கள் கூட பிறந்தவங்க அப்படிங்கிற அவங்கள்ட்டெல்லாம் கூட வித்தியாசமாக பிஹேவ் பண்ண அதை நான் மாற்றிக்கிட்டேனுங்கிற மாதிரிலாம் கமெண்ட்ஸும் போடுவாங்க, கன்சல்டிங் வர்றவங்களும் சொல்லுவாங்க. ஸோ இது வெற்றிகளுக்கான ஆண்டுங்கிறப்ப வெற்றியில் குறிக்கோளாக ஓடணும். இந்த அப்படியே சேஃப்டி செக்யூரிட்டி வேலை வேண்டாம். இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது அது முகூர்த்தம் போல பார்த்தீங்கன்னாக்கா அது தனுசு லக்னத்தில் பிறக்குது. தனுசு லக்னத்துக்கான அதிபதி யாரு? குரு பகவான். அவரு உங்களுக்கு யோகாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி. அவரு ஏழாம் இடத்துல இருந்து இந்த புத்தாண்டு திறக்கு பிறக்குது. ஏழாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு.
குரு பகவான் நல்ல சூழல்கள், நல்ல பார்ட்னர்ஸ் இவங்கெல்லாம் அவங்க வழியாலாம் பெரிய அளவுக்கு நன்மைகள், திருப்தி, சந்தோஷம் இதெல்லாம் கொடுப்பார். அப்படி ஒரு தைரியத்தை கொடுப்பார். ஆனால் அவர் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால நீங்கள் நினைச்ச ஆளுங்க அப்படி இருக்க மாட்டாங்க, மாறாக இருப்பாங்க. அதுக்கு காரணம் உங்களுடைய பிஹேவியரும் இருக்கும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடிய அந்த செவ்வாய் அவரே ஆறாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால அந்த மற்றவங்க நல்லது செய்கிறவங்கள கூட பகைத்து கொள்வது யாரு யாரு அப்படின்னா நீங்கள் தான். விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி அன்புள்ளங்க தான். இந்த ஆண்டு வெற்றிக்கான ஆண்டு, வெற்றிகளுக்கான தெளிவான ஆண்டுன்னு நல்ல தெளிவாக முடிவெடுப்பீங்க. ஏன்னா இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பாவக ரீதியா நல்லது. ஆனால் நீச்சகதியில பிரவேசிப்பது சுமாரு. ஆனால் நீச்சமாக இருந்தாலும் வக்ரம் பெறுறது உச்ச பலனை கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அப்படி பூர்வ பாக்கியம் ஆக்டிவேட் ஆக போகுது. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நீச்ச நீச்ச வக்ரம்ங்கிறது அப்படி ஒரு உச்ச பலனை கொடுக்கும். அவனே ஆறாம் இடத்ததிபதியாக வர்றதால அதிரடி வெற்றிகள் கிடைக்கும், பக்காவாக இருக்கும். ஏன்னா அந்த லக்னாதிபதி அப்படி வலுக்கிறார். ஆறாம் இடத்ததிபதியும் வலுக்கிறதால மற்றவங்கள்ட்ட பகை, விரோதம், பிரச்சனை, முறிவு, பிரிவு வராதபடி பிகவ் பண்ணிக்கணும். ஏன்னா ஓவர் கான்ஃபிடென்ட்ல அப்படி பண்ணீங்கன்னா பகை விரோதம் வரும். நீங்கள் நீ அப்படிதான் பண்ணி அவன் ஒரு பைத்தியண்டா அப்படின்னு திட்டுற மாதிரி வரும்லாம் நம்ம பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். இது மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு ஒரு வாட்டியாவது அதை சொல்லி காட்டுறேன்னா நீங்கள் மாறணும், பர்மனண்ட்டாக மாறணும். டெம்பரவரியாக மாறிட்டு திரும்ப பைத்தியமாகக்கூடாது. அது மாதிரிலாம் நீங்கள் பண்ணுவீங்கன்னு ஜாக்கிரதை. ஏன்னா அந்த குரு பகவான் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் அந்த ஏழாம் இடத்துல இருந்து சிறப்பான பலன்களை கொடுப்பார். அப்புறம் அஷ்டம குருவாக மாறிடுவார். உங்க புத்தியில தடுமாற்றம், பிரச்சனைகள் வரும் ஐந்தாம் மாதத்துக்குள்ள. அப்ப ஐந்தாவது மாதத்துக்குள்ள மற்றவங்க சூழலை பயன்படுத்தி உங்க நன்மைகளுக்கு ஏதாவது செஞ்சுக்கணும். நல்ல பார்ட்னர், நல்ல விஷயங்கள் வேணும்னா அது ஐந்தாவது மாதத்துக்குள்ள பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள முடிச்சுக்கணும். இல்லாட்டி ஆறாம் இடம் போறப்ப தேவையற்ற பகை, விரோதம், புத்தியில தடுமாற்றம், நம்மளால முடியாது. பொதுவிலேயே நீங்க வீக்கான ஆளுங்க தான். செவ்வாய்ங்கிறது ஆண் கோள், மோடுமுட்டியான கோள்லாம் சொல்லுவேன். இது பெண் செவ்வாயாக வருவதால் ஒரு உங்களுக்கு ஒரு இது ஒரு பயம், குழப்பம், சேஃப்டி ப்ளே பண்ற மாதிரிலாம் வரும். ரொம்ப நெருங்கியவர்கள், உங்க மேல அன்புள்ளவர்கள், பாசம் உள்ளவர்கள், நல்லது பண்ணக்கூடியவங்கள்ட்ட தான் அப்படி வெடுக்குன்னு கொட்டி தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவீங்க. இதே வெளியில பார்த்தீங்கன்னா அவங்க வித்தியாசமா தப்பா பிஹேவ் பண்றப்ப கம்முன்னு வந்துடுவீங்க பயந்துக்கிட்டு. ஏன்னா இது பெண் செவ்வாய். இதே மேஷமாக இருந்தால் எதிர்த்து பேசும், அடிக்க போகும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் அப்படியே சேஃப்டி சேஃப்டி பண்ணுவீங்க. இந்த இந்த விருச்சிகத்தில் தான் நான் ஏற்கனவே தெ நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஒரு ஞானியாகவும் மாறுவாங்க, சோனியாகவும் இருப்பாங்க. இல்லை பெரிய அப்படியே தீவிரவாதியாக பெரிய உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பண்ணி ஜெயிலில் இருக்கிற ஆளாகவும் இருப்பாங்க. ரெண்டு எண்டும் அந்த விருச்சிக லக்னத்துக்கு வரும். ஏன்னா மூணாம் இடத்துல தான் உங்கள் லக்னாதிபதி ராசிதிபதி உச்சமாகிறார். இப்போ அவரு இந்த முகூர்த்த இதுன்னு அந்த நியூ இயர் அன்று நல்ல ஒன்பதாம் இடத்துல உச்ச பலனை கொடுக்குற மாதிரி இருக்கார். அப்படி ஒரு வெற்றிகள் கிடைத்து புகழ் கிடைக்கும். நீங்க நல்லா மெடிடேட் பண்ணிட்டு உங்கள்கிட்ட உள்ள அந்த கெட்ட குணத்தை, ரொம்ப கிட்டக்க உள்ளவங்க உங்க மேல அன்பு வைத்து கொள்ளக்கூடிய அந்த நலம் விரும்பிகள் சொல்றதை அப்படியே கேட்டு செய்யணும். அதிரடியா களத்துல இறங்கி செய்யணும். அப்பதான் நல்லது. இல்லாட்டி இந்த குரு பயிற்சியை எட்டாம் இடம் போறப்ப முறிவு, பிரிவு, குடும்பத்துல பிரச்சனை, அதிர்ஷ்டத்தை கெடுத்துக்கிட்டேன் நானே, எனக்கு அந்த தகுதி இல்லை, திறமை இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் ஆகிற மாதிரி ஆகும். குரு பகவான் பதினஞ்சு அஞ்சுக்கு அப்புறம் அன்ஃபேவரபிள் ஆகிறார். அண்டு ராகு கேது, இது கேது பதினோராம் இடத்துல இருந்து அப்படி ஒரு நன்மைகளை செஞ்சிட்டு இருந்தவர் இப்ப பத்தாம் இடம் வர்றது பரவாயில்லன்னு தான் சொல்லலாம். புதிய தொழில் வேலை அமையும். ஆனா வேலை தொழில் ரீதியாக குழப்பங்கள், பிரச்சனைகள், தடுமாற்றங்கள் இதெல்லாம் ஏற்படும். அந்த வித்தை திறமையை காட்ட முடியுதா அப்படின்லாம் போட்டு குழம்பிட்டு இருப்பீங்க. ஆனா நாலாம் இடத்ததிபதி ஐந்துல இருக்கிறது பாவக ரீதியா நல்லது, குத்து மதிப்பாவே ஜெயிப்பீங்க. இருந்தாலும் அந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து கொண்டிருந்தவர் அதிலிருந்து உங்களுக்கு ஐந்தாம் இடம் மாறுறது பெரிய பிளஸ். இதுவரையில் ஒண்ணுமே செய்யாதவங்க இப்ப ஏதாவது செய்வீங்க, அதற்கான வாய்ப்பு உண்டு. ஏதோ சம்திங் செஞ்சு ஓரளவு உங்களை உணரக்கூடிய தன்மையை அந்த சனி பகவான் ஐந்துல உட்கார்ந்து கொடுப்பாருங்க. ஆனா சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது. ஏன்னா உங்க லக்னாதிபதி செவ்வாய்க்கு அவங்க அப்படியே ஆகாதவர். இப்ப செவ்வாய்ங்கிறது அப்படி ஜுவாலை போல எரியக்கூடிய நெருப்புக்கோள். அப்படியே சனி பகவானை எடுத்துட்டீங்கன்னா அப்படி ஒரு ஐஸ் கட்டி போல, அப்படி ஒரு டல்லு, புத்தியில அப்படி ஒரு மந்தம், டல்லு, சோம்பேறித்தனம் இதெல்லாம் கொடுக்கும். களத்துல இறங்கி வேலை பார்க்கணும். ஏன்னா இந்த வருட ஆரம்பத்துல இந்த சனி பகவான் நாலாம் இடத்துல இருந்தாலும் ஏழு பன்னிரெண்டு குடையவனோட சேர்ந்திருக்க பார்ட்னர், நெருங்கியவர்கள், அவங்க வழியாலாம் பெரிய அளவுக்கு உங்க வித்தை திறமை வெளிப்படும்படி ஒரு சூழல் அமைச்சிக்க முடியும். ஒரு வேலை தொழில் பெற முடியும். அப்படி ஒரு அந்தஸ்து மரியாதையோடு வெற்றி அடைய முடியும். அதை கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா மே மாசத்துக்கு அப்புறம், அதாவது முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவான் நாலுல இருந்து ஐந்துக்கு போறது பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனா மிக சிறப்பானதுன்னு சொல்ல முடியாது. ஸோ சனி பகவான் அன்ஃபேவரபிள் தான், குரு பகவான் அன்ஃபேவரபிள் தான், ராகு கேதும் ஓரளவு ஓகேன்னு தான். ஏன்னா பதினோராம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. அவர் பத்தாம் இடம் போறப்ப ஏதோ கிடைக்கும், செயல்பாடு நடக்கும், ஆனா ஒரு குழப்பத்தோடையே நடக்கும்.
உங்க வித்தை திறமை புது புது விஷயங்களை கற்றுக்க வேண்டியிருக்கே அப்படின்னு. ஏன்னா செவ்வாய்க்கு நல்ல புத்திசாலிகளா அப்படி சொல்ல முடியாது, அவங்கள அறிவாளிகளாக தான் சொல்ல முடியும். நிறைய கற்று வச்சுக்குவீங்க, அது எதையும் பேசுவீங்க வேணா அறிவார்த்தமாக, அதை அப்ளை பண்ணி அதை அதை உண்மையான புரிதல் இருக்காது உங்களுக்கு. விஷயங்களை புரிஞ்சிக்கிறதும் பிரச்சனை வரும், அண்டு மனிதர்களை புரிஞ்சிக்கிறதும் பிரச்சனை வரும். நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்ததிபதியான சந்திரன் தான் அங்கே போய் நீச்சமாகிறார். அப்போ நீங்கள் மனமற்ற ஆட்கள் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா அப்படியே அந்த இது பாசிட்டிவாக மாறிடும். ஈகோவோட செஞ்சீங்கன்னா மற்றவங்க உணர்வுகளை மதிக்காமல் சிக்கல் பண்ணிக்குவீங்க. விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். ஐந்தாவது மாதம் வரைக்கும் குரு பகவான் ஃபேவரபுளாக இருக்கார். நல்லபடியாக பார்ட்னரை சூஸ் பண்ணிக்கிறது, அந்த அதிர்ஷ்டங்களை பார்க்கறதுன்னு பார்த்துடலாம். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கிடச்சிரும். ஏன்னா வக்ரம் பெற்றிருக்கிறதால எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னா மாறாக நடக்கும்னு சொல்லியிருக்கேன். குரு பகவான் ஐந்தாவது மாதம் வரைக்கும் நன்மையாக கொடுப்பார். ஆறாவது மாதத்திற்கு அப்புறம் சில எதிர்பாராத முறிவு, பிரிவு, சிக்கல்கள், தன இழப்புகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அஷ்டம குருவாக மாறுகிறார். அப்போ உங்க புத்தியிலையும் தடுமாற்றம் வரும். ஸோ ஐந்தாவது மாதத்துக்குள்ள நல்லது பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்கேன். அண்டு ராகு கேது பார்த்தீங்கன்னா கேது பதினோராம் இடத்துல இருந்து உங்க லக்னாதிபதி ராசி அதிபதி போன்று வேலை செய்யக்கூடிய நிழல் செவ்வாயானவர் சைலண்டா பெரிய அளவுக்கு ஒரு நன்மைகள், லாபம், தப்பிச்சுக்கிறது, சிக்கல் பிரச்சனையிலிருந்து மாட்டிக்காம. ஏன்னா அந்த செவ்வாய் ஆறாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால பெரிய அளவுக்கு பகை விரோதம் பாதிக்காதபடி லாபகரமாக அவர் லாபமாக இறுதியாக முடிச்சார். ஏன்னா குழப்பங்கள் கொடுத்தாலும் லாபமாக முடியும். ஏன்னா நீங்கள் உங்கள் இயல்பே நான் சொ முன்னமே சொன்ன மாதிரி நெருங்கியவர்கள்ட்ட தான் பிரச்சனை பண்ணுவீங்க, பகை விரோதம் வெடுக்குன்னு தேல் மாதிரி கொட்டுறது பண்ணுவீங்க. மற்றவங்கள்ட்ட பண்ண மாட்டீங்க, ஓடி ஒளிஞ்சிருவீங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கும். இந்த ராகு கேது தான் உங்களுக்கு ஓரளவு நன்மையை செய்கிற மாதிரி வரார். குரு பகவான் அஷ்டம குருவாக போயிடுறார். சனி பகவானும் ஐந்தாம் இடத்துல போகிறது. இரண்டு பேரும் சுமாராக தானே பலன்களை கொடுக்க போறார். ஐந்தாவது மாதத்திற்கு பிறகு இந்த ராகு கேதுல இந்த ராகு ஐந்தாம் இடத்துல சாரி நாலாம் இடத்துல இருக்கிறது. ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருந்து மீன ராகுவாக இருந்தவர் கும்ப ராகுவாக மாறுவார். ஸோ அதுவும் அர்த்தாஷ்டம சனி போல தான். ஏன்னா ராகுவும் சனியை போன்று தான் வேலை பார்ப்பார். உங்கள் வித்தை திறமையில ஒரு குழப்பம் தடுமாற்றம் நீடிக்கும். இருந்தாலும் நீங்கள் அதெல்லாம் பார்க்காம கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்ம ஏதாவது செய்வோன்னு செஞ்சு செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்த பத்தில் உள்ள கேது ஓரளவு நன்மைகளை கொடுப்பார். ஏன்னா பாவிகள் மூணு ஆறு பதினொன்னுல இருந்தால் தான் மிக சிறப்பான பலன்களை கொடுப்பார். இது பத்தாம் இடத்துல இருக்கிறது செகண்ட் கிரேடு தான், பரவாயில்லன்னு இறுதி வெற்றி இருக்கும். அப்பாடா தப்பிச்சோம், மான மரியாதை போகாதபடி அந்தஸ்து மரியாதை கெடாதபடி தப்பிச்சிட்டோம்டா.
ஏதோ செஞ்சு சக்ஸஸ் பண்ணிட்டோம், ஓரளவு ஏதோ நம்ம தேவைக்கு தன வருவாய் வர்ற மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு திருப்தியை கொடுக்கும். நீங்கள் நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா ஓரளவு நல்லா இருக்கும். கெட்ட தசாபுத்தின்னாக்க சிக்கல்களை பார்க்குற மாதிரி ஆகிடும். ஜாக்கிரதை. இது வெற்றிகளுக்கான தெளிவான ஆண்டுன்னா நீங்கள் மெடிடேட் பண்ணாதான் தெளிவாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். நீங்கள் தெளிவற்ற ஆளுங்க தான். காலப்புருஷ தத்துவப்படி எட்டாவது ராசி. மற்றவங்கள உணர்வுகளை மதிக்க தெரியாத, உங்களுக்கும் சேஃப்டியாக பிஹேவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்து கொள்ளக்கூடியவர்கள் தான். மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெற்றிகளுக்கான ஆண்டாக சந்தோஷமாக மாறும். மெடிடேஷன், இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் கண்டிப்பாக பண்ணிக்கணும். ஏன்னா பெரிய கோள்களான குருவும் சனியும் அன்ஃபேவரபுளாக இருக்கார் மே மாதத்துக்கு அப்புறம். நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தெளிவாக சொல்லி அடிக்கலாம். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.